நண்பா சரி வண்டி எடுக்க பார்த்துக்க. ஓ இது போடவே இல்லையா?
கல்லும் போட.
அது மதியம் சாப்பாடு காசு வாங்கி வந்துருங்க சொல்லிட்டேன். அது வாங்கிக்கோ, வாங்கி மாப்பிள்ளைக்கு அவருக்கு தான் ரொம்ப பிடிக்கும், பிடிச்சிக்கும். அவர் போட செல்வம் போடுது. என்ன உங்க ஓனர் ஃபோன் அடிக்காப்ல மூர்த்தி? ஆ ரைட்டு. நெல்லில் போஸ்ட்டு. ம் சார் அவரை போய் மொட்டையை பார்த்துட்டு இருப்பாரு, என்ன நேற்றுக்கு வந்து ஏற்றுனாங்க, என்ன ஏற்றுறாங்க அப்படின்ட்டு. ம் போய் அதை பிக்சர் கட் பண்ணி போடலாம். ம் அதான் எடுத்துக்க. இது எல்லாமே மேஸ்திரி தானே? இல்லை இது இல்லை உங்களால் அங்கேருந்து பார்க்காங்க. ஐயோ அங்கேருந்து பார்த்தாது. ஓ இந்த கடைக்கு ஆறு. ஓ நூறு நாங்கள் இருக்க பாரு, அங்கே இருக்க உள்ள இருக்க பாரு. அப்படியே வைங்க. அங்கே தூக்கி கிளம்பிட்டாங்க ஏற்றிட்டு. இந்த அக்கா அந்த அக்கா பார்க்குறேங்க நம்பரை. நான் நம்பர் சொல்ல அந்த அக்கா நம்பர் பார்த்துட்டே இருக்கேன். இங்கே பார்த்துட்டே இருக்கு. ஆ உங்களுக்கு வேற இருக்கப்ப எனக்கு வேற இருக்கும். நான் கடுப்பாகும். ஏன்னா நம்மளே ஏற்றி வைக்கலாம்னு பண்ணிக்கிறேன். அவங்க பறக்குறாங்க. ம் ஐயோ ஐயோ இல்லை ஆமாம் இல்லை நான் 3 ஃபோட்டோ போகலான்னு பார்த்தேன். அது சரியில்லை, குவாலிட்டி இல்லை. ஃப்ளெக்ஸ் வைக்க வைப்பேன். இங்கே அங்கிட்டு போய் உட்காந்து போட்டுருவோம். ஆனால் நீங்கள் மட்டும் வராது, வேற எல்லாரும் அடிக்கிறோம். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒரு எல்லாரும். நான் நேற்று வந்தில, நேற்று வந்தில. மாமா வேலை பார்க்கறான் இன்னைக்கு. நிவாசம் தான் அங்கே வேலை பார்க்குறாரு. அங்கே அங்கே போஸ்ட் சாப்பிடுச்சாது நிவாசலி. ஆ ஆமான்பா, இங்கிட்டு வாசல் வைக்கிற மாதிரி ஒரு போஸ்ட் எக்ஸ்ட்ரா போடலாம். ஒரு முக்காடி சாப்பிடியா? நம்ம அங்கிட்டு இதெல்லாம் 11 வாசல் வைக்க போகிறோம். அதனால 2 போஸ்ட் தானே, 2 இங்கே 8 போஸ்ட் தானே. எனக்கு அது நாள் வேலை பார்த்துருக்க, இன்னைக்கு கேட்காத நீ. அவ்வளோதான்.
அவருக்கு என்ன வேலை மட்டும் இல்ல, அந்த போஸ்ட்லாம் வந்து இப்போ வேலை ஒன்றும் இல்லையா தெரிஞ்சா?
ஒரு நாள் பேசுவான் அங்கிட்டு. என்ன ஆள் அப்படியே கிளம்புறாரு, எப்ப வந்து அப்படி வந்ததுக்கு அப்புறம் அங்க அப்படியே மாப்பிள அப்படி அதுக்கப்புறம்
ஆ.
இன்னைக்கு தான் ரொம்ப டைம் அடுத்து இது பண்ணி வச்சுட்டு.
நீ மச்சான் பேசுவாங்க. உங்க ஒருத்தன் குண்டா காம்பு.
அது கரெக்டாக இல்லையா? அந்த வேலைக்கு வந்தாலே, ஐயோ ஐயோ, ஆ வேலைக்கு வந்தாலே அந்த டிஷர்ட் போட்டு தான் வருது. அதை விட்டு மண் எடுத்து இந்த ஜல்லி எடுத்து வச்சுக்கலாம். அந்த மண் எடுத்து அப்புறம் இங்கே தூக்கிட்டு வைங்க. ம், சின்ன நாங்கள் எடுத்து போகிறப்ப ஏன் கொடுக்க மாட்டாங்க? காசு கொடுத்தா கொடுத்தால. இதை எடுத்து பார்த்துக்கலாம். போறாம. ஆ. ம், வாங்குறேன். அடிச்சு ஃப்ளெக்ஸ் கிளிக் செஞ்சுட்டு போயிருவாங்க. அன்னைக்கெல்லாம் ஆள் ஃபுல்லாக இருந்துச்சே. வாங்க வாங்க. ஆ, இன்னைக்கு நான் விஜய் பார்க்க போக வேண்டியது ஏன் வேலை கேன்சல் பண்ணிவிட்டியா? போங்க நீங்களும் எதுவும். விஜய் இன்னைக்கு இதில் நீங்கள் சைக்கிள் போட்டல அப்போ இதில் மாமா பிரச்சனை இல்லை. இல்லை இல்லை, நீங்கள் அங்கே போகிறாங்க, எல்லாரும் போயிட்டாங்க, நான் போல. சிங்கம் புலிய கண்டா சிரிச்சு பா பொண்ணு, மத்த சீமை பேர கேளு, வீரம் விளைஞ்ச மண்ணு. யார் அது? நேரத்துக்கு முடிக்கணா நண்பா.